Welcome to Ceylon Voice செய்திகள். இது இலங்கையின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கட்டுநாயக்கவில் திடீரென மூடப்பட்ட ஆடை தொழிற்சாலை, ஆயிரத்தி நானூறு ஊழியர்களின் பரிதாப நிலை. அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பில் வெளியான தகவல். ஈஸ்டர் தாக்குதல் சூத்திரதாரிகள் அரசாங்கத்துடன் இருக்கின்றார்கள். தமிழர் பகுதியில் பிரிதொரு தரப்பினரை குடியேற்றும் தேவையில்லை, அரசாங்கம் விளக்கம். புதிய கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பதாரிகளுக்கு வெளியான தகவல். காணிகளின் பதிவுகளை ரத்து செய்வோம், பாராளுமன்றத்தில் ஸ்ரீதரன் எழுப்பிய கேள்வி. அதிவேக நெடுஞ்சாலைகளில் இன்று முதல் ஆரம்பமாக உள்ள புதிய வசதி. வடக்கு காணிகள் தொடர்பான வர்த்தமானி தற்காலிகமாக இடைநிறுத்தத்திற்கு சுமந்திரன் எதிர்ப்பு. இனி விரிவான செய்திகள். கட்டுநாயக்கவில் திடீரென மூடப்பட்ட ஆடை தொழிற்சாலை, ஆயிரத்தி நானூறு ஊழியர்களின் பரிதாப நிலை. கட்டுநாயக்க சுதந்திர வர்த்தக வலயத்தில் அமைந்துள்ள நெக்ஸ்ட் ஆடை தொழிற்சாலை திடீரென மூடப்பட்டதால் ஆயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் வேலை இழந்திருக்கின்றனர். இந்த தொழிற்சாலையின் நிர்வாகம் முன்னறிவிப்பு இன்றி நிறுவனத்தை மூட நடவடிக்கை எடுத்துள்ளதால் ஊழியர்கள் கடும் நெருக்கடிக்கு உள்ளாகியிருக்கின்றனர். தொழிற்சாலை தற்பொழுது பூட்டப்பட்டிருக்கின்றது. மேலும் பாதுகாப்பு பணியாளர்கள் மட்டுமே அங்கு உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் காரணமாக அங்கு பணிபுரிந்த ஊழியர்கள் எதிர்கால நடவடிக்கைகள் குறித்து அறியாமல் உதவியற்ற நிலையில் உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஈஸ்டர் தாக்குதல் சூத்திரதாரிகள் பலர் அரசாங்கத்துடன், தேரர் பகிரங்கம். உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதல்களுடன் தொடர்புடைய சூத்திரதாரிகள் அரசாங்கத்துடன் இருப்பதாக பொதுபல சேனா இயக்கத்தின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரர் சூளுரைத்துள்ளார். இஸ்லாமிய கடும்போக்குவாத கொள்கையுடைய பலர் ஆளும் கட்சிக்குள் அடைக்கலம் புகுந்துள்ளதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். இந்த அரசாங்கத்தின் பிரதி அமைச்சராக கடமையாற்றி வரும் முனீர் முலாபர் இஸ்லாமிய கடும்போக்குவாதத்தை ஊக்குவிக்கும் நபர் என அவர் குற்றம் சுமத்தியிருக்கின்றார். நெட்டம்புவ பகுதியில் தன்வீர் அகாடமியின் பொறுப்பாளராக முனீர் கடமையாற்றி வருவதாகவும் கடவுளுக்காக உயிர் தானம் செய்ய வேண்டுமென வலியுறுத்தும் குழு ஒன்றை முனீர் வழிநடத்துவதாக குற்றம் சுமத்தியிருக்கின்றார். நல்லாட்சி அரசாங்கத்தை விடவும் இந்த அரசாங்கம் இஸ்லாமிய கடும்போக்குவாத நடவடிக்கைகளை கட்டுப்படுத்துவதில் மெத்தன போக்கினை பின்பற்றுவதாக குறிப்பிட்டுள்ளார். தம்மை கல்லால் அடித்து கொலை செய்ய வேண்டுமென கிழக்கு மாகாணத்தில் துண்டு பிரசுரம் விநியோகம் செய்யப்படுவதாக அவர் தெரிவித்துள்ளார். தமிழீழ விடுதலை புலிகள் போரில் தோற்கடிக்கப்பட்டாலும் அவர்களது கொள்கை ரீதியான போராட்டம் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. உலகளவில் தமிழர்கள் பெரும் எண்ணிக்கையில் வாழ்ந்து வருவதாகவும் சிங்களவர்களுக்கு இருக்கும் ஒரே நாடு இந்த இலங்கை மட்டுமே எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பில் வெளியான தகவல். அஸ்வெசும நலப்பயனாளி திட்டம் நிறுத்தப்படுவதாக சமூக வலைதளங்களில் பரவும் செய்தி உண்மை அல்ல என பொதுமக்களுக்கு அறிவித்தல் வெளியாகியிருக்கின்றது. நலன்புரி நன்மைகள் சபை வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையில் இலங்கையில் குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கான நலத்திட்ட உதவிகள் மே மாதம் முதல் நிறுத்தப்படும் என சமூக ஊடகங்களில் பரவும் செய்தி தவறானது என சபை தெரிவித்துள்ளது. ஆரம்பத்தில் நாடாளுமன்றத்தால் நிறைவேற்றப்பட்ட அஸ்வசும நலப்பயனாளி திட்டம் இடைநிலை பிரிவுக்கு மட்டுமே பணம் செலுத்துவதற்கு அங்கீகரிக்கப்பட்டது. பின்னர் அரசாங்கத்தால் எடுக்கப்பட்ட முடிவின்படி இந்த வகைக்கான தொடர்புடைய கட்டணம் டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நீட்டிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அதை மீண்டும் ஏப்ரல் வரை நீட்டிக்க அரசாங்கம் முடிவு செய்தது என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
දැන් මොකද්ද මේ කියන්නේ? මේ රටේ දෙමළ ජනතාවත් ජනතා විමුක්තියවත් කොමියුනිස්ට් පක්ෂවත්.
தமிழர் பகுதியில் பிரிதொரு தரப்பினரை குடியேற்றும் தேவையில்லை, அரசாங்கம் விளக்கம். தமிழ் மக்களின் காணிகளில் பிரிதொரு தரப்பினரை குடியேற்ற வேண்டிய தேவை எமக்கு கிடையாது என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். மகிந்த மற்றும் ரணில் ஆகியோரை பார்த்த கோணத்தில் எங்களை பார்க்காதீர்கள், தேசிய நல்லிணக்கத்தை நாங்கள் உறுதிப்படுத்தியுள்ளோம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், மக்களின் காணிகளை சுவீகரிக்க வேண்டிய தேவை அரசாங்கத்துக்கு கிடையாது. வடக்கு மாகாணத்தில் தேசிய மக்கள் சக்தி அமோக வெற்றி பெற்றிருக்கின்றது. வடக்கு மாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி மூன்று உறுப்பினர்கள் எம்முடன் இருக்கின்றார்கள். இவ்வாறான நிலையில் நாங்கள் ஏன் வடக்கு மக்களுக்கு அநீதி இழைக்கும் வகையில் செயல்பட வேண்டும்? இந்த வர்த்தமானி தொடர்பில் தமிழ் பிரதிநிதிகள் பல விடயங்களை முன்வைத்துள்ளார்கள். தமிழ் மக்களின் காணிகளில் பிரிதொரு தரப்பினரை குடியேற்ற வேண்டிய தேவை எமக்கு கிடையாது. தேசிய நல்லிணக்கத்தை நாங்கள் உறுதிப்படுத்தியுள்ளோம். காணி பிரச்சினைக்கு தீர்வு காணும் பொருட்டு ஒன்பது மாகாணங்களையும் வரையறுத்து இந்த வர்த்தமானி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. வடக்கு மாகாணத்துக்கு மாத்திரம் பிரத்யோகமாக பிரசுரிக்கப்படவில்லை. காணி பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்கு காணி அமைச்சு மற்றும் சுற்றாடல் துறை அமைச்சு ஒன்றிணைந்து கூட்டு பத்திரத்தை அமைச்சரவைக்கு சமர்ப்பிக்க தீர்மானித்துள்ளது என குறிப்பிட்டுள்ளார். புதிய கடவுச்சீட்டு விண்ணப்பதாரிகளுக்கு வெளியான தகவல். ஒரு நாள் சேவையில் நாளொன்றுக்கு நான்காயிரம் அளவிலான வெளிநாட்டு கடவுச்சீட்டுகள் விநியோகிக்கப்படுகின்றன. கடவுச்சீட்டுகளின் செல்லுபடி காலம் நீட்டிக்கப்பட மாட்டாது. செல்லுபடி காலம் நிறைவடைந்ததும் விண்ணப்பதாரி புதிய கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பிக்க வேண்டும் என பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால வெளியிட்டுள்ளார். பாராளுமன்றத்தில் செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற அமர்வில் வாய்விடைக்கான வினாக்கள் வேளையின் போது ஐக்கிய மக்கள் சக்தியின் கம்பகா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஹர்சன ராஜகருண முன்வைத்த கேள்விகளுக்கு பதிலளிக்கையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து வெளியிட்ட அவர், புதிதாக கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்வதற்கு நாளொன்றுக்கு மூவாயிரம் அளவிலான விண்ணப்பங்கள் கிடைக்கப்படுகின்றன.
அதற்கமைய புதிய கடவுச்சீட்டுகளுக்காக இன்றளவில் மூன்று லட்சத்து ஐம்பத்தி ஆறாயிரத்து எழுநூற்றி பதினான்கு விண்ணப்பங்கள் கிடைக்கப்பட்டுள்ளன. ஒருநாள் சேவையில் நாளொன்றுக்கு நான்காயிரம் அளவிலான வெளிநாட்டு கடவுச்சீட்டுகள் விநியோகிக்கப்படுகின்றதாகவும் கடவுச்சீட்டுகளில் செல்லுபடி காலம் நீட்டிக்கப்பட மாட்டாது எனவும் தெரிவித்துள்ளார். செல்லுபடி காலம் நிறைவடைந்ததும் விண்ணப்பதாரி புதிய கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பிக்க வேண்டும். வெளிநாட்டு கடவுச்சீட்டு விநியோகத்தில் நெருக்கடி ஏற்பட்டுள்ளமைக்கு கடந்த அரசாங்கம் பொறுப்பு கூற வேண்டும். நாங்கள் ஆட்சிக்கு வரும்போது ஒரு நாள் சேவையில் ஆயிரத்தி இருநூறு வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளே விநியோகிக்கப்படுகின்றன. ஆனால் தற்பொழுது நான்காயிரம் கடவுச்சீட்டுகள் விநியோகிக்கப்படுகின்றன. கடவுச்சீட்டு விவகாரம் நீதிமன்ற விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. ஆகவே ஒரு வரையறையில் இருந்து கொண்டுதான் செயல்பட முடியும். இலத்திரனியல் கடவுச்சீட்டு அறிமுகத்துக்கான விலைமனு கோரல் விடுக்கப்பட்டுள்ளது. ஆகவே வெளிநாட்டு கடவுச்சீட்டு நெருக்கடிக்கு வெகு விரைவில் சிறந்த தீர்வு எட்டப்படும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். காணிகளின் பதிவுகளை ரத்து செய்வோம், பாராளுமன்றத்தில் ஸ்ரீதரன் எழுப்பிய கேள்வி. வடக்கு கிழக்கில் உள்ள காணிகளை உரிமையாளர்கள் பதிவு செய்யாவிடின் அந்த காணிகளின் பதிவுகளை ரத்து செய்வோம் என்று வெளியிடப்பட்டுள்ள வர்த்தமானி ஊடாக அரசாங்கத்துக்கு காணி சுவீகரிக்கப்படும் என்று நீங்கள் நினைத்தால் அது தவறு என்று அமைச்சர் ஒருவர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற அமர்வு ஆரம்பமான நிலையில் இது தொடர்பான கேள்வியை நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் எழுப்பியுள்ளார். இது தொடர்பில் நாடாளுமன்றில் அவர் தெரிவிக்கையில், வடக்கு கிழக்கில் உள்ள யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, வவுனியா, மன்னார், முல்லைத்தீவு மாவட்டங்களை குறிப்பாக மையப்படுத்தி அங்கிருக்கின்ற பெருமளவான ஏக்கர் காணிகளை என்ன தேவை என்பதற்கு ஒரு மறைமுகமான கருத்தியலோடு அந்த காணிகளை அளவீடு செய்வதற்கும் அந்த காணிக்குரிய உரிமையாளர்கள் நீங்கள் பதிவு செய்ய வேண்டும். இல்லையில் உங்களுடைய பதிவுகளை நாங்கள் ரத்து செய்வோம் என்ற அடிப்படையில் கடந்த மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டிருக்கின்றது. இதனை காணி ஆணையாளர் தான் கூறியிருக்கின்றார். ஆகவே இது ஒரு அச்சுறுத்தலை கொடுத்திருக்கின்றது. வடக்கு கிழக்கிலே குறிப்பாக நீண்ட காலமாக யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களிடம் அவர்களுடைய காணிகள், அவர்களுடைய ஆவணங்கள் பலதும் கூட இப்பொழுது கச்சேரிகளிலோ அரசு அலுவலகங்களிலோ காணப்பட அப்படி இருக்கும் வேளையில் இவ்வாறானதொரு வர்த்தமானி நீங்கள் வெளியிட்டிருப்பது என்பது ஒரு அச்சுறுத்தலாகும். இந்த வர்த்தமானி அறிவித்தலை நீங்கள் மீளப்பெற முடியுமா என கேள்வி எழுப்பியுள்ளார். இதற்கு பதிலளித்த அமைச்சர், வடக்கு கிழக்கு மக்களுக்கு விசேடமாக யுத்தம் காரணமாக இந்த காணி பிரச்சனைகள் எழுந்திருப்பதால் அந்த காணிகளை மீண்டும் அவர்களுக்கு வழங்க வேண்டும். ஏனெனில் ஏனைய காணிகளில் இருக்கும் பிணக்குகளை தீர்ப்பது தொண்ணூறு வீதமாகவும் சில இடங்களில் தொண்ணூற்றி எட்டு சதவீதமாகவும் காணப்படுகின்றது. ஆனால் வடமாகாணத்தில் முப்பது புள்ளி முப்பத்தி ஆறு வீதம்தான் இது தீர்க்கப்பட்டிருக்கின்றது. கிழக்கு மாகாணத்தில் எண்பத்தி ஒரு சதவீதம் காணப்படுகின்றது. யுத்தம் காரணமாகவும் ஏனைய காரணங்களாலும் சிலர் வெளிநாடுகளுக்கு சென்றிருக்கின்றார்கள். சிலர் உறவினர்களின் வீடுகளில் இருக்கின்றார்கள். சிலரது ஆவணங்கள் காணாமல் போயிருக்கின்றது. நான் பாராளுமன்றத்தில் பொறுப்புடன் கூறுகின்றேன், காணிகளை கையகப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட மாட்டாது. ஆனால் தாங்கள் ஆவணங்களை அல்லது ஏதாவது உறுதிப்படுத்தக்கூடியவற்றை முன்வைத்து இது எனது காணி என்று யாராவது விடயங்களை முன்வைத்தால் காணி உறுதி வழங்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதுதான் இந்த திட்டத்தின் நோக்கமாகும்.
இது தொடர்பில் ஏதேனும் பிரச்சனை இருந்தால் தெரியப்படுத்த முடியும். பிரதமர் தலைமையில் எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி பதினொரு மணிக்கு கலந்துரையாடல் இடம்பெற இருக்கின்றது. அங்கே நீங்கள் உங்களது கருத்துக்களை வெளிப்படுத்த முடியும். குறித்த வர்த்தமானி ஊடாக அரசாங்கத்துக்கு காணி சுவீகரிக்கப்படும் என்று நீங்கள் நினைத்தால் அது தவறாகும். ஆகவே பிரதமரது சந்திப்பில் நாங்கள் இதை கலந்துரையாடுவோம். நாடு பூராகவும் இது இடம்பெறுவது வழக்கம்தான். ஆனால் வடகிழக்கில் இடம்பெறவிருக்கும் அந்த நிலைமைகளின் அடிப்படையில் காணிகளை வழங்க முடியாது போயிருக்கின்றது. ஆகவே இந்த காணிகளின் பிணக்குகளை தீர்ப்பதற்கு நீங்களும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். நாங்கள் அரசாங்கம் சார்பில் ஒத்துழைப்பு வழங்க தயாராக இருக்கின்றோம் என தெரிவித்துள்ளார்.